ஒரு வார்த்தை கூட பேசாத நபர்கள் உருவாக்குன சில சக்தி சூழல்கள் இருக்குது. அது ஒரு சின்ன குன்று, அங்கே குகைகள் இருக்குதுன்னு சிலர் சொன்னாங்க. அங்கே போனால் 2000 வருஷத்துக்கு முன்னால் அங்கே படுத்திருந்த நபர் முழங்காலுக்கு கீழே இடது கால் இல்லாமல் இருந்தாருன்றதுனால தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. ஒரு வார்த்தை கூட பேசாத நபர்கள் உருவாக்குன சில சக்தி சூழல்கள் இருக்குது. இந்த மாதிரி எத்தனையோ இடங்கள் இருக்குது. இது எங்களுக்கு ரொம்ப அற்புதமாக நடந்துச்சு. தமிழ் ஆளுங்க யாராவது இருக்கீங்களா? karur தெரியுமா உங்களுக்கு? karur பக்கத்தில் வேலாயுதபாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு சின்ன குன்று இருக்குது. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னால் அங்கே ஒரு வகுப்பு நடத்திட்டு இருந்தேன். அப்போ யாரோ அங்கே குகைகள் இருக்குது, அங்கே 1900 வருஷத்துக்கு முன்னால் சில சமண munivar கள் அங்கே வந்து தங்கியிருந்தாங்கன்னு சொன்னாங்க. நான் சரி போய் பார்க்கலாம்னு சொன்னேன். இது ஒரு சின்ன குகை, 8-10 பேர் படுக்கிற அளவுக்கு இடம் இருக்கும். 5-5.5 அடி உயரம்தான். நீங்கள் உள்ளே போகணும். அது பறவையோட கூடு மாதிரி இருக்கும். வழியை கண்டுபிடிச்சி போகணும். நாங்கள் அங்கே போனோம். அந்த இடம் வந்து சுத்தமாகவோ ஒழுங்காவோ இல்லை. மக்கள் அங்கே வேறு ஏதேதோ பண்ணியிருக்காங்க. காலி பாட்டில், சிகரெட் பேக்கெட், சீட்டுக்கட்டு எல்லாம் நிறைய கிடந்துச்சு. எப்பவும் உங்களுக்கு தெரியுமே, யாராவது பிகேடி லவ்ஸ் எஸ்கேபின்னு எழுதி வச்சுருப்பாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் எல்லா இடத்துலையும் இப்படி கல்வெட்டுக்களை பார்க்கலாம். நான் அங்கே போய் உட்காந்தேன். என் கூட ஒரு 4-5 பேர் இருந்தாங்க. நீங்கள் அங்கே உட்காரும்போது திடீர்னு உங்கள் முழு உடலமைப்பும் வேற ஒரு விதத்தில் இயங்குது. நான் சொன்னேன், அடடா, இதில் ஏதோ இருக்குது. இது ஒருத்தர் 2000 வருஷத்துக்கு முன்னால் தங்கின இடம். ஆனால் முந்தா நாள் நடந்த மாதிரி உயிரோட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2000 வருஷத்துக்கு முன்னால் அங்கே படுத்திருந்த நபர் முழங்காலுக்கு கீழே இடது கால் இல்லாமல் இருந்தாருன்றத என்னால் தெளிவாக பார்க்க முடிஞ்சுது.
முதல் நாள் ராத்திரி தான் அங்கே படுத்திருந்த மாதிரி இருக்குது. அந்த அளவு உயிரோட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் எவ்வளவோ பேர் அது மேலே நடந்து போயிருக்காங்க. மிருகங்கள் அது மேலே நடந்திருக்கும். ஜனங்க அங்கே உட்காந்து குடிச்சிருக்கிறாங்க, சீட்டு விளையாடி இருக்கிறாங்க, இன்னும் என்னவெல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த மனுஷன் நேற்று அங்கே இருந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ உயிரோட்டமாக இருக்குது. அந்த 2000 வருஷத்தில் எத்தனை மன்னர்கள், பணக்காரங்க, புத்திசாலிங்க, பலசாலிங்கன்னு எல்லா விதமானவங்களும் அந்த இடத்த கடந்து போயிருப்பாங்க. எல்லா வித புத்திசாலித்தனமான காரியங்களையும் செஞ்சிருப்பாங்க. அவங்களோட தடயமே இல்லை. நிறைய ஆசிரியர்களும் இருந்திருப்பாங்கன்னு எனக்கு உறுதியாக தெரியும். அவங்க தடயமும் இல்லை. ஆனால் இந்த முடமான மனுஷன் இன்றைக்கும் ரொம்ப பலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதனால நீங்கள் வேலை செய்யலாம். நீங்கள் உடல் ரீதியான வேலை செஞ்சால் இன்றைக்கி செய்கிறது நாளைக்கு வரை இருக்கும். உங்கள் புத்தி உபயோகப்படுத்தி ஏதாவது செஞ்சால் அதை விட கொஞ்சம் அதிகமாக நிலச்சிருக்கலாம். உங்கள் உடல் சக்தியை உபயோகப்படுத்தி ஏதாவது செஞ்சால் அதை விட கொஞ்சம் அதிகமாக நிலச்சிருக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற படைப்போட மூலத்தையே வச்சு அது மூலமாக செயல்பட்டான் அது நிரந்தரமாக நிலச்சிருக்கும். அடிப்படையாக பிரதிஷ்டைன்றதோட அர்த்தம் இந்த மாதிரி நிரந்தரமாக நிலைச்சிருக்க போகிற ஒரு செயல்.